ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க இன்றைக்கி அனைவருக்குமே மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் திருமுறையில் ஏழுங்கீழ் பதினா அறுபத்தெட்டு திருப்பாண்டி கொடுமுடி. நமக்கு மறுபிறவி வேண்டான்னா இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நமசிவாய மந்திரத்தை எப்போதும் நாம் நினைவில் கொள்ளவும் ஓத வேண்டிய pathigam. பிறவாமை வரம் பெற நமசிவாய மந்திரத்தை எப்போதும் நினைவில் கொள்ளவும் ஓத வேண்டிய pathigam. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கொங்கு நாட்டு காவேரியின் தென்கரையில் pondi kodumudi என்ற தலத்தில் இறைவனை வணங்கிய இத்திருப்பதிகம் ஆகும். இத்திருப்பதிகத்தில் சொல்லு சொல்லும் நான் நமசிவாயவே என்று அமைத்து பாடியதால் இது நமசிவாய திருப்பதிகம் என்றும் அழைக்கப்படுகிறது. இதுவே சுந்தரர் பாடிய இறுதி pathigam என்றும் கருதப்படுகிறது. உள்ளத்தை உருக்கும் இப்பதிகத்தை நாம் தினம்தோறும் பாராயணம் செய்து வந்தால் துன்ப காலத்தில் இடர்கள் நீங்கி மன அமைதியும் பிறவி பயனும் கிட்டும் என்பது திண்ணம். மற்ற பற்று எனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன். கற்றவர் தொழுது ஏத்தும் சீர்கரையூரில் pondi kodumudi நற்றவா உனை நான் மறக்கினோம் நா நமசிவாயவே. இட்டது இட்டன் நும்மடி ஏத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள் கெட்ட நாள் இவை என்றலால் கருதேன் கிளர் புனல் காவேரி வட்டவாசி கை கொண்டு அடித்தொழுது ஏத்து pondi kodumudi நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமசிவாயவே. ஓவு நாள் உணர்வு அழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல் காவு நாள் இவை என்றலால் கருதேன் கிளர் புனல் காவேரி பாவு தன்புணல் வந்து இழி பரஞ்சோதி pondi kodumudi நாவலா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நாமம் நமசிவாயவே. எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி கல்லை உந்தி வலம் பொழிந்து இழி காவேரி அதன் வாய்க்கரை நல்லவர் தொழுது ஏத்தும் சீர்கரையூரில் pondi kodumudi வல்லவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நாமம் நமசிவாயவே. அஞ்சினார்க்கு அரணாதி என்று அடியேனும் நான் மிக அஞ்சினேன் அஞ்சல் என்று அடி தொண்டனர்க்கே அருள் நல்கினாய் அழிகின்றது என் பஞ்சின் மெல் அடி பாவைமார் குடைந்தாடு pondi kodumudi நஞ்சு அணி கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நமசிவாயவே. ஏடுவான் இளந்திங்கள் சூடினை என் பின்கொல் புலித்தோல் மேல் ஆடு பாம்பு அது அரைக்கும் அசைத்த அழகனே அந்தன் காவேரி பாடு தண்புனல் வந்து இழி பரஞ்சோதியே பாண்டிக் கொடுமுடி சேடனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமசிவாயவே. விரும்பி நின் மலர்பாதமே நினைத்தேன் நினைந்தேன் வினைகளும் விண்டன நெருங்கி வன்பொழில் சூழ்ந்து எழில் பெற நின்ற காவேரி கோட்டு இடைக்குறும்பை மென்மிலை மென்முலை கோதைமார் குடைந்து ஆடு பாண்டிக் கொடுமுடி விரும்பினேனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமசிவாய வே. செம்பொன் நேர் சடையாய் திரிபுரம் தீயழச் சிலை கோலினாய் வம்புலாம் குழலாய் பாகம் அமர்ந்து காவேரி கோட்டிடை கொம்பின் மேல் குயில் கூவ மாமயில் ஆடு பாண்டி கொடுமுடி நம்பனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமசிவாயவே. சாரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் எம் பொன் மாமுனி என்று பேரென் ஆயிரக்கொடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிலார். நாரணன் பிரம்மன் தொழும் கறையூரில் பாண்டிக் கொடுமுடி காரணா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமசிவாயவே. கோணிய பிறை சூடிய கறையூரில் பாண்டிக் கொடுமுடி பேணிய பெருமானை பிஞ்சகப் பித்தனை பிறப்பில்லானை பானுளரி வரிவண்டு அரை கொன்றானை கொன்றைத் தாரனை படப்பாம்பு அரை நாணனை தொண்டன் ஊர் சொல் இவை சொல்லுவாருக்கு இல்லை துன்பமே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.